Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம்னுக்கு எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். இது வந்து இந்த மசாலா எல்லாமே நம்ம அரைச்சி சேர்க்கறதுனால சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே சீக்கிரமாக செரிமானமாகும். எதுவுமே எடுத்து ஓரங்கட்டி வைக்காமல் அப்படியே தொட்டு சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இப்போது நம்ம தக்காளி குழம்புக்கு இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி அரைக்கணும். அதுக்கு வந்து ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அது வந்து லைட்டாக செவந்து வரட்டும். இப்போ பாருங்கள், செவந்துருச்சு. இதில் வந்து ஒரு சின்ன வெங்காயம் வந்து ஒரு இருபது போல் சேர்த்துக்கோங்க.
இது கூடவே பூண்டு ஒரு பத்து பல், பெரிய சைஸு பத்து பல் சேர்த்துக்கோங்க. சின்னதாக ஒரு இன்ச்சு இஞ்சியை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும்.
கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிட்டு
ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு பத்து போல் மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் போல் கசகசா சேர்த்துக்கோங்க. கசகசா சேர்த்துட்டு ரெண்டு பட்டை, ஒரு மூணு லவங்கம் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம்.
சோம்பு கசகசா எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம மீடியம் சைஸில் அஞ்சு போல் ஒரு பழுத்த தக்காளியை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். இந்த குழம்பு வந்து ஒரு நாலஞ்சு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு வதங்கட்டும். அந்த தண்ணியெல்லாம் சுண்டணும். அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் அடுப்பை வந்து அணைச்சிருங்க. அடுப்பை அணைச்சிட்டு இப்போ வந்து மசாலா தூளெல்லாம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு வதக்கி வதக்கிக்கோங்க அந்த சூட்லேயே.
இது கூடவே அரை மூடி தேங்காய் வந்து எடுத்து நல்லா துருவிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுவும் நல்லா அந்த சூட்டில் வதங்கட்டும். இதுக்கப்புறமா நம்ம வந்து ஆற வச்சுட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைக்கணும். நம்ம பேஸ்ட் அரைச்சதுக்கு அப்புறமா நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வதக்குனது வந்து நல்லா அரைச்சாச்சு. முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மூணுலேருந்து நாலு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. சோம்பு வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சோம்பு பொரிஞ்ச உடனே ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துடலாம். நீல வாக்குலையே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு மூணு வரமிளகா சேர்த்துட்டு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். ரொம்ப வதங்க வேணாம், கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் குழம்பு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இது கூடவே வந்து கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வந்து வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெயிலேயே நல்லா ஒரு கிளறி கிளறிக்கலாம். ஒரு முப்பது செகண்டு போல் கிளறினதுக்கு அப்புறமா எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளோ தண்ணி சேர்த்து இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அலசிட்டு ஒரு அரை லிட்ரு போல் நம்ம வந்து தண்ணி சேர்த்துருக்கோம். இது வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது.
இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்து நம்ம வந்து குழம்பு கூட்டியிருக்கோம். இது வந்து எல்லாமே வதக்கி அரைச்சனால ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் போல் கொதிஞ்சிச்சுன்னா போதும். கொஞ்சம் திக்காயிரும். நம்மளுக்கு வந்து இட்லி தோசையோடு தொட்டு சாப்பிடும்போது சரியாக இருக்கும். இப்போ வந்து குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போது நமக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ பாருங்க, கொதி வருது. ஒரு ஏழு நிமிஷம் போல் நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். இடையில இடையில கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா அந்த கடலைப்பருப்பு இருக்கிறதுனால அடி பிடிக்கும். அதனால் நல்லா கிளறி விட்டு ஒரு ஏழு நிமிஷம் போல் கொதிக்க விட்டு நம்ம இறக்கிக்கலாம். ஃபைனலாக கொத்தமல்லி இலை போடணும். இப்போ பாருங்கள், ஒரு ஏழு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. அந்த நுரையெல்லாம் அடங்கி நம்மளுக்கு குழம்பு நல்லா கொதிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முப்பது செகண்டு போல் கொதிக்க வச்சுட்டு இறக்குனோம்னா நம்மளுக்கு சூப்பரான தக்காளி குழம்பு ரெடி. கண்டிப்பாக இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. கறி குழம்பு மாதிரியே இருக்கும்.
இன்றைக்கி நம்ம சுட சுட தோசையோட தாங்க தொட்டு சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இதே மாதிரியே நீங்களே செஞ்சு பார்த்துட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இது எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.